Hi friends, welcome to InfoTech Raj. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களோட காரை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வாசனையாகவும் வச்சுக்க காருக்கு தேவையான முக்கியமான car cleaning products தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க கார் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட இந்த car cleaning products எல்லாம் இருக்கணும். அப்பதான் உங்க காரை நீங்க வெளியில கொடுத்து 500, 1000, 2000 காசு செலவு பண்றதுக்கு பதிலா நீங்களே உங்க காரை ஈஸியா வீட்டிலே க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமா இந்த வீடியோல காமிக்கிற ப்ராடக்ட்ஸ் எதுவுமே ப்ரொமோஷன்ஸ் கிடையாது, எல்லாமே நான் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ அண்ட் எப்படி யூஸ் பண்றதுங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோல காமிக்கிற பொருட்கள் ஏதாச்சும் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் வியூ ப்ராடக்ட்லயும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த அழகான குட்டியான சாஃப்ட் பிரஷ் தான். இது மேல ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு பிளாஸ்டிக் மூடி போல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல ஒரு லாக்கும் இருக்கு, அதை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம் வெளியே. இந்த பிரஷ்ஷை ஃபிளிப்கார்ட்ல பார்க்கும்போது பெரிய பிரஷ்ஷோன்னு நினைச்சிட்டேன், ஆனா இது ரொம்ப குட்டி பிரஷ்ஷா இருக்கு. ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருக்கு, எந்த கீரலும் நமக்கு கார்ல போட்டுறாது. இதோட யூஸ் என்ன, இதை வச்சு எப்படி க்ளீன் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க கார்ல இந்த மாதிரி ஏசி வென்ட்ல உள்ள டஸ்ட்டை எல்லாம் சூப்பரா க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த விதமான ஸ்கிராச்சும் போடாது, டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாம இது போல பாத்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் இருக்கிற ஏரியா அண்ட் இந்த டிஸ்பிளே இருக்கிற ஏரியாலாம் நீங்க வந்து சூப்பரா க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பிரஷோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா, இது நான் ஆன்லைன்ல வாங்கல, ஆஃப்லைன்ல தான் வாங்கினேன். இது ஒரு பிரஷோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 110 ரூபா. ஆனா இதுவே ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பிரஷ் காம்போவா 133 ரூபாய்க்கு சேல இருக்கு. அதோட லிங்க் நான் வந்து வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், வேணா கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததா எசன்ஸாங்கிற இந்த ஒரு கார் பர்ஃப்யூம் தான். இது ஒரு சாண்டல்வுட் ஃபிளேவர். இதுலயே பாத்தீங்கன்னா லாவெண்டர், ரோஸ், பிளாக் இப்படி நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 450 கிட்ட வந்துச்சு, கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு எனக்கு. அண்ட் இங்க ஒரு மூடி போல இருக்கு. இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்மெல்லை நம்ம வந்து மோந்து பார்க்கலாம். ஸோ அப்பதான் நமக்கு எந்த ஸ்மெல் பிடிக்கும்னு ஸ்மெல் பண்ணி பார்த்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் நமக்கு பிடிச்ச ஃபிளேவரை. இந்த மூடி நம்ம இப்படி ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆகும். அண்ட் அதே எப்படி ட்விஸ்ட் பண்ணோம்னா அது க்ளோஸ் ஆகிக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறப்ப நீங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நீங்க கார் டேஷ்போர்ட்லேயே வச்சுக்கலாம். டபுள் சைட் டேப் கொடுத்துருக்காங்க. இல்ல அங்க வேணாம்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஹோல்டர் இருக்கும் இல்லையா, ஸோ கப் ஹோல்டர் நீங்க வந்து ஈஸியாக வச்சுக்க முடியும். இந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள இருக்க சீலையும் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு 45 டேஸ் வரைக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த ஒரு குட்டியான பேன் அண்ட் தொடப்பம். நம்ம வீட்டிலலாம் பெரிய பேன் வச்சிருப்போம், ஆனா இது குட்டியான பேனு, காருக்குள்ளேயே சீட்டு கடியில வச்சுக்கலாம். உங்க கார்ல பிவிசி மேட்டு, ஃபுல் ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா டஸ்ட் மண்ணெல்லாம் வெளில எடுத்து கொட்ட முடியாது. அதனால இந்த ஒரு பிரஷ் வச்சு நீங்க அப்படியே மண்ணை கூட்டி அழகா அந்த பேன்ல எடுத்து நீங்க வெளியே போட்டுடலாம். கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். ஏன்னா நான் என்னோட பழைய கார்ல பிவிசி மேட் தான் போட்டிருப்பேன். ஸோ அதில் மண்ணையெல்லாம் இப்படி தான் நான் வந்து குட்டி குட்டி அள்ளி வெளில கொட்டுவேன். இதை நான் 150 ரூபாய்க்கு ஆஃப்லைன் ஸ்டோர்ல வாங்கினேன். ஆனா ஆன்லைன்ல 3 பீஸ் 180 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. லிங்க் வந்து நான் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கோங்க. அடுத்ததா கொஞ்சம் பெருசா இந்த ஒரு பிரஷ்ஷை வாங்கினேன். ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். இதோட விலை 250 ரூபாய்க்கு வித்துது. ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா சாஃப்டான ப்ரஷ் தான். ஸோ மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரெல்லாம் போட்டுறாது. நீங்கள் ஒரு 70 மேட்டு 5D மேட்லாம் போட்டிருக்கீங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் டயரில் இந்த மாதிரி வீல் ஆர்ச்சில் உள்ள மண்ணையும் நீங்கள் காரை வாஷ் பண்ணும்போது தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்ததா விண்ட்ஷீல்டு கிளாஸ், விண்டோ கிளாஸ் எல்லாம் இந்த காலின் ஸ்ப்ரே வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இப்போதைக்கு இந்த இன்டீரியர் அண்ட் டேஷ்போர்டும் இதை வச்சு தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதைக்கு இதுவே ஓகேவா தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இன்டீரியர் கிளீனர் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து விஸ்டா ப்ரோ கேரோட இந்த கட்டன் கிளாஸ்ங்கிற ஸ்கிராச் ரிமூவர் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 150 தான் கிட்ட வந்துச்சு. இது கார்ல உள்ள மைனர் ஸ்கிராச் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல ரிவ்யூஸ் பார்த்தேன். ஸோ நல்ல ரிவ்யூஸாக இருந்து அதனால இதை வாங்கினேன்.
ஸோ இதோட ஃபுல் ரிவ்யூ நம்ம சேனலில் சீக்கிரம் வரும், அதையும் நான் அப்லோட் பண்ணுற பாருங்க. அண்ட் இதோட லிங்கையும் நான் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி வேணா வாங்கிக்கோங்க. இது கொஞ்சம் பழசாயிடுச்சு, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ப்ராடக்ட் தான் இது. இது வந்து ப்ரோ கிளியர் வந்து வாட்டர்லெஸ் வாஷு. ஸோ நம்ம காரை வந்து வாஷ் பண்ணுவோம் இல்லை, வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக தண்ணி நிறைய செலவாகும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிட்டு அதில் 2.5 ml இல்லைனா 5 ml அளவுக்கு நம்ம இதை கலந்துக்கிட்டோம்னா டைலூட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம காரோட எக்ஸ்டீரியர் ஃபுல்லாக ஒரு ஒரு பார்ட்டாக இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சோம் அப்படின்னா ஸோ கார் நல்லா ஷைனிங்காக பளபளப்பாயிடும். நீங்கள் மாசத்துல ஒரு நாள் காரை ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அடிக்கடி வாட்டர் வாஷ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம வெளியில போகும்போது இந்த மாதிரி வாட்டர்லெஸ் வாஷாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம காரை சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் தண்ணியும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். அண்ட் வாட்டர் வாஷ் பண்ண போல காரும் பளபளன்னு இருக்கும். இவ்வளோ நாள் இதை என்னோட காருக்கு நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதனால தான் சொல்கிறேன் இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். ஆனால் இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் இதோட லிங்க் இருந்துச்சுன்னா நான் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. அடுத்து 3M பிராண்டோட கார் வாஷ் ஷாம்பு. இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இது ஒரு 500 ml பாட்டில். இந்த ஷாம்புல ஃபோமும் நல்லா வரும். அண்ட் ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா பபுள் கம் ஸ்மெல் போல ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன பக்கெட்ல ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு இதில் ஒரு மூடி அளவுக்கு நீங்கள் ஷாம்பு ஊற்றினீங்கன்னா போதும். ஸோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபோம் நல்லா வரும், உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஃபோம் can இருக்குன்னா கூட அதுலேயும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக சூப்பரான வரும், நல்லா அடர்த்தியாக. அதை நான் காமிக்கிற வீடியோவில் இருக்கு. அடுத்தது அவங்க காரை துடைக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்கணும். இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத்ல நீங்க காரை தொடச்சிங்கன்னா தான் உங்க காரோட பெயிண்ட்டுக்கு எந்த விதமான ஸ்கிராச்சும் டேமேஜும் ஆகாது. அண்ட் இதோட பிரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்னடா குட்டியோண்டு துண்டு போல இருக்கு, இது இவ்வளோ பிரைஸா இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ ஆனால் அந்த அளவுக்கு அதில் GSM வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக சாஃப்டாகவும் இன்னொரு டவல் வாங்கியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸு. ஸோ வந்து இதோட ப்ரைஸும் கொஞ்சம் அதிகம் இது. ஸோ உங்கள் காரோட இன்டீரியரை துடைக்க ஒரு கிளாத்தும் அண்ட் எக்ஸ்டீரியரை துடைக்க ரெண்டு கிளாத்தும் வச்சுக்கோங்க எப்பயுமே. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்குறதும் காரோட வாட்டர்லெஸ் வாஷ் ஸ்ப்ரே தான். ஸோ இது வந்து ஃபாக்ஸ் கேரோட பிராண்டு. நான் ஆல்ரெடி ப்ரோ கிளியர் காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ அது ஆல்ரெடி பழசு யூஸ் பண்ணது. இப்போ புதுசாக வந்து நான் ஃபாக்ஸ் கேர் வந்து வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலான்ட்டு. அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஃபுல் ரிவ்யூ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற, அதையும் பாருங்க. இதோட பிரைஸ் அரௌண்ட் 300 கிட்ட வந்துச்சு. இது ஒரு 450 ml. இதோட பாக்ஸ்ல இன்னொரு பாட்டிலும் கொடுத்துருப்பாங்க, வாட்டர்லெஸ் வாஷ் சொல்யூஷன் சொல்லிட்டு. ஸோ நம்ம வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். 1:100ங்கிற ரேஷியோல வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும் வாட்டர் கூட. இந்த சொல்யூஷனை அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் உள்ள வாட்டர் கூட டைலூட் பண்ணிட்டு காரோட எக்ஸ்டீரியர் நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சிக்கலாம். கார் நல்லா வாட்டர் வாஷ் பண்ண போல பளபளப்பா ஷைனிங்கா இருக்கும். அண்ட் இந்த பேக்லயே ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத்தும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஈஸியா வாட்டரை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிச்சுட்டு நம்ம தொடச்சிக்கலாம். அண்ட் இதோட லிங்கையும் நான் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன். அடுத்ததா பார்க்க போறது கார் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே தேவையான இந்த போர்ட்டபிளான Portronics Mopcop 4 vacuum cleaner ரெண்டு ப்ளோயர் தான் நான் வந்து பார்க்க போறோம். இதை நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம். வேக்யூம் கிளீனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ஏர் ப்ளோயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா இதுல நம்ம ஒயர்லெஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒயர்டா கார்ல கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க ஃபுல் சார்ஜ் போட்டீங்கன்னா ஈகோ மோடுல 30 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். மேக்ஸ் மோடுல ஹை பர்ஃபார்மன்ஸ்ல 15 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். சப்போஸ் சார்ஜ் காலி ஆயிட்டா கவலையப்பட வேணாம். இதுல 12 வோல்ட் அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது மூலம் பிளக் இன் பண்ணி கார்ல டைரக்டா நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ காரோட பவர்ல இருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும்.
இதுல முக்கியமா 18,000 PS suction power கொடுத்துருக்காங்க. அதனால ஹை பவர்ல டஸ்ட்டை எல்லாம் வேக்யூம் பண்ணி எடுத்துரும். இந்த வேக்யூம் கிளீனரோட ஃபுல் ரிவ்யூ ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க எண்ட் ஸ்கிரீன்ல வரும், கிளிக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த ப்ராடக்டோட லிங்கையும் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததா கார் கிளீனிங் டஸ்டர்ஸை பார்ப்போம். இது ஒரு டைப்பான கார் கிளீனிங் டஸ்டர் தான். ஸோ இது வந்து ஒரு கிளாத் டைப்ல இருக்கும். இதோட லென்த்தையும் நம்ம நீளமா எவ்வளோ ஹைட்டுக்கு ஒரு ஃபேன் ஹைட்டுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஃபேனையும் க்ளீன் பண்ணலாம். இதை நான் ஆன்லைன்ல தான் வாங்கினேன். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 130 கிட்ட தான் வந்துச்சு. ஸோ நான் காரோட பானட் ஏரியாவை க்ளீன் பண்ணுறேன். டஸ்டெல்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்க. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக போகுது. ரொம்ப காஸ்ட்லியாக போகாமல் ஓரளவுக்கு பட்ஜெட் ஒரு ரேட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு நான் டீசெண்டாகவே வந்து க்ளீன் பண்ணுது. அடுத்ததா இந்த மாடல் டஸ்டரும் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம், ஒரு 250 கிட்ட வந்துச்சு இதோட ப்ரைஸ். ஸோ இதுவும் கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே டஸ்ட்டை க்ளீன் பண்ணுது. இந்த இடம் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. ஒரு ஸ்வைப்லேயே வந்து டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணிடுச்சு. ஸோ இது அதை விட இது கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. அதனால கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஜப்பாசு டஸ்டரும் வாங்குவோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் இப்போதைக்கு இது ஓகேவா இருக்குது. அண்ட் ஃபைனலாக காரை வீட்லேயே வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையான டெக்ஸம் D50 pressure washer தான் இது. இதோட பிரைஸ் நான் வாங்கும்போது 4000 கிட்ட வந்துச்சு. நல்லா ஒர்த்தான ப்ராடக்ட். வீட்லேயே நம்ம பைக்கு கார் எல்லாத்தையுமே வந்து ப்ரெஷர் வாஷ் பண்ணிக்கலாம். கடையில் ஒவ்வொரு டைம் பைக்கும் காரும் வாட்டர் வாஷ் விட்டோம்னா பைக்குக்கு 100 ரூபா, காருக்கு 500 ரூபான்னு வாங்கிடுவாங்க. ஆனால் நம்ம இதை வச்சு நம்ம வீட்லேயே சூப்பராக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெஷர் வாஷரோட லிங்கையும் நான் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இதோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டுட்டோம். அந்த வீடியோவும் பாருங்க கிளிக் பண்ணி. இதுல ஒரு ஃபோம் கேனும் வரும். ஸோ நம்ம இந்த கன்னில் கனெக்ட் பண்ணி அடிச்சோம் அப்படின்னா ஃபோம் நல்லா திக்னஸாக சூப்பராக வந்து கார் மேலே பைக் மேலே அடிக்கும். இது ஒரு 1 இயராகவே பைக்குக்கும் காருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. நல்லா சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தா எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.